அமெரிக்காவினுடைய மருத்துவமனைகள் கர்ப்பிணி பெண்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா? 5 மாதம் 6 மாதமான நிறைமாத கர்ப்பிணிகள் எப்படியாவது உடனடியாக தங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளை எடுத்தாக வேண்டும் என்று வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அதில் கூடுதலாக நின்று கொண்டிருப்பவர்கள் யார் தெரியுமா? எந்த நாட்டை சார்ந்தவர்கள் தெரியுமா? இந்திய நாட்டை சார்ந்த பெண்கள்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்றதுமே உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார மனம் படைத்த ஒருத்தர் அமெரிக்காவினுடைய அதிபராக வந்திருப்பது அப்படிங்கிறது உலகத்துக்கே நல்லதில்லை அப்படிங்கிறது பரவலான பேச்சாக இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் நிறைமாத கர்ப்பிணிகளால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு உள்ள யார் யாருக்கெல்லாம் குழந்தைகள் பிறக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் தான் அமெரிக்காவுடைய குடியுரிமை கிடைக்கும், அதுக்கு பிறகு அது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு திட்டம் ட்ரம்பால் முன்வைக்கப்படுகிறது. அதாவது நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் போதிய ஆவணங்களின்றி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வெளியேற்றப்படுவார்கள். அதனுடைய முதல் கட்டமாக 18,000த்திற்கும் அதிகமான இந்தியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள்ங்கிற செய்திகளெல்லாம் நாம் வெளியிட்டிருந்தோம். இப்போ என்ன அப்படின்னா, பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள்ளே குழந்தை பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்காவினுடைய குடியுரிமை கிடைக்கும். இதனால் என்ன அப்படின்னா, ஏராளமான பெண்கள், நிறைமாத கர்ப்பிணிகள், 6 மாதம் 7 மாதம் ஆனவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நேராக போய் வயிற்றை கிழித்து குழந்தை எப்படியாவது வெளியே எடுத்துடணும். பிப்ரவரி 20 தான் லாஸ்ட் டேட். அப்போ எவ்வளோ பெரிய இந்த ஆங்கிலேய அடிமை மோகம் இன்றைக்கு உலக அளவில் மக்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது பாருங்க. ஏன் அமெரிக்காவில் மட்டும்தான் மக்கள் வசிக்க முடியுமா? மற்ற நாடுகளெல்லாம் வசிக்கிறவர்களெல்லாம் மனிதர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் வாழவில்லையா? ஒரு அடிமை மனோபாவம் அது நமக்கு ஆரம்ப காலத்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் இருக்கு இல்லையா? நம்ம கோட்டு போடுறது, ஷூ போடுறது இல்லையா, அவனுடைய கலாச்சாரம் ஆங்கிலம் பேசுகிறது, இதெல்லாம் தான் மேன்மையானது அப்படின்னு காலனி ஆதிக்க நாடுகள் இருக்கக்கூடிய எல்லாருமே பெரும்பாலானவர்கள் இன்றைக்கும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை என்ன ஆகுங்கிறத பற்றி கூட அந்த தாய்க்கு கவலை இல்லை போல இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு 10 மாதம் ஆகணும் ஒரு குழந்தை வெளியே வர்றதுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அமெரிக்க குடியுரிமை வேணும் அப்படிங்கிறதுக்காக 6வது மாதம் 7வது மாதத்திலேயே சிசேரியன் மூலம் குழந்தைகளை எடுத்துக்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது எவ்வளோ பெரிய கொடுமை யோசிச்சு பாருங்க நீங்கள். அதுலேயும் பெரும்பாலானவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க மருத்துவமனைகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறதல்லோ, அங்கே இருக்கக்கூடிய பெண்களில் பெரும்பாலானவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள்.
அந்த அளவிற்கு இதை என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலங்க. ஒரு உயிர் தானே, வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு உயிர் தானே. அது மேலே இவ்வளோ பெரிய கொடூரத்தை எதுக்கு நிகழ்த்துறோம்? அப்படி என்ன பெரிய விஷயம் இது இல்லையா? இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவுடைய பல்வேறு மாகாணங்கள் இருக்கக்கூடிய தனிநபர்கள் உட்பட பல பேர் வந்து ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நீதிமன்றம் இன்றைக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ட்ரம்ப் சொன்னார் இல்லையா, எல்லாரும் வெளியே போகணும், போதிய ஆவணம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களெல்லாம் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ அதனுடைய அடிப்படையில் அதெல்லாம் உடனடியாக சொன்னால் எப்படி அது செயல்படுத்துறது, அதை எப்படி அதை நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு காலங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. கோர்ட் இப்போது இடைக்கால தடை விதித்திருக்கிறது. சரியா? இதெல்லாம் ஒருபுறம் நடந்துட்டு இருக்கும்போது, இவ்வளவு இந்தியர்கள், இவ்வளவு பெண்கள், இவ்வளவு பெரிய சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கும்போது கூட மோடி இதை குறித்து ஒரு கண்டனம் பதிவு செய்கிறாருன்னா கிடையாது. இதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுகிறாருன்னா கிடையாது. ட்ரம்ப் நீ பண்ணுறது நியாயமா அப்படின்னு கேட்கறதுக்கான துணிச்சல் மோடிட்ட இதுவரைக்கும் நமக்கு தென்படலை. போதாக்குறைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன முடிவுகளை எடுக்குதோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம், உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், நாங்கள் அதை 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 பண்ணி கொடுக்குறது எங்கள் வேலை அப்படின்னு சரண்டர் ஆகக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதான் இங்கே நிகழ்ந்துட்டுருக்கு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதற்கு ஒப்பான ஒரு நிலைமை இருக்குது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தார். அவர் சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். மோடின்னு சொல்லக்கூடிய பிரதமர், பாஜக கட்சி இன்றைக்கு இந்திய மக்களின் தலைமீது விதித்திருக்கக்கூடிய வரிகளின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள தயங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது குழந்தை பெற்றுக்கிட்டால் எப்படி அந்த பிள்ளைகளை போற்றி வளர்ப்பது, இல்லை எப்படி சாப்பாடு கொடுத்து 3 வேளை சாப்பாடு கொடுத்து எப்படி வளர்க்குறது, வரி மேலே வரியை விதித்து இங்கே அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் மோடி விதித்திருக்கக்கூடிய வரியின் காரணமாக குழந்தை பெற்றுக்கொள்வதை யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குழந்தை வேண்டாம் அப்படின்னு தள்ளி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை அரவிந்த் கெஜ்ரிவால் சமீபத்தில் சொல்லியிருக்கார். அப்போ இந்த சர்வாதிகார மனப்பான்மை படைத்த நபர்கள் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு நெருக்கடி கொடுக்கறது, மக்கள் மத்தியில் அச்சத்தை விளைவிக்கிறது, இல்லை அதிகாரம் என் கையில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுறது, இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மனநிலை இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலும் உலக நாடுகளில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த வலதுசாரி மனப்பான்மை கொண்டவர்கள் தான். இதில் போகிற போதா குறைக்கு ட்ரம்பை வேற கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. வச்சதுமே ஒரு பெரிய பதட்டம் இன்றைக்கு நிலவுது. ஆனாலும் ட்ரம்பினுடைய இந்த கொள்கைகளுக்கெல்லாம் உலக நாடுகள் அணி சேர்ந்து கொண்டிருக்கின்றன. பல நாடுகள் பகிரங்கமாக கண்டனங்களையும் மிகப்பெரிய அளவில் இது நீங்கள் பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிறத துணிச்சலாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அது ரொம்ப ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அளிப்பதாக இருந்தாலும் மறுபுறம் இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பாருங்களேன், நீங்கள் 6வது மாதம் எல்லாம் கொண்டு போய் சிசேரியன் வந்து வயிற்று கிழிச்சு குழந்தை எழுத்த என்ன ஆகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் முதல்ல நம்ம வந்து மனிதர்கள் இந்த அடிமை மோகத்திலிருந்து வரணும் இல்லையா? அது என்ன மாதிரி, இது என்ன மாதிரியான வாழ்க்கை?
என்ன பண்ண போகிறோங்கிறது தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.